இங்கே பானிபூரி எல்லாம் குடிக்கணும். சனம் நிற்கிது கியூவில். பாருங்க, கொஞ்சம் பிஸியான இடம் கொண்டு பாருங்க, எப்படி பிஸின்னு பார்த்தீங்களா இடத்து. இங்கே சாப்பாடு கடையை பார்த்தீங்களா? சாப்பாடெல்லாம் வச்சு புழிஞ்சு குடிக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ சனங்களை இதுக்குள்ள பார்த்தீங்களா நகைகள் மாதிரி எல்லாம் பித்தளையை போட்டிருக்காங்க பாருங்க. மாலைகள் ஆவி பறக்கு பாருங்க. பானிபூரி எல்லாம் வச்சு விற்கணும். ஆவி பறக்கு சென்டெல்லாம் விற்கணும். இஞ்சால இது நல்ல கிராண்டானது. டூ ஹண்ட்ரட் பவுனை நைன்டி நைன் பவுன் போட்டிருக்கேன் பாருங்க. இது கிராண்ட் எல்லாம் தொண்ணூற்றி ஒம்பது நூறு. இதில் வந்து இந்த இதான் இந்த கடை. இந்த கடைக்கெல்லாம் நல்ல பஞ்சாயல் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா எல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்குள்ள இதுவும் டென் பவுன் தான், எல்லாம் டென் பவுன் தான். அங்கெல்லாம் முடியாது. பார்த்தீங்களா மக்களே, இந்தியாவில் பாருங்க, கமலா திருப்பிட்டேன். உடுப்பை பாருங்க, என்ன விலை போட்டிருக்கீங்கன்னு பாருங்க. வெளியில சூடா பார்த்தீங்களா? இந்தியாவில் பாத்திரங்கள் எல்லாம் கிடக்கு. ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன், நீங்கள் நல்லா சூப்பராக இருக்கிறீங்களா மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா சவுத்தலுக்கு வந்தேன் நான் மக்களே. இப்போ சவுத்தல் கடையில தான் உங்களை சுற்றி காட்ட போகிறேன். சவுத்தலுக்கு வந்துட்டு இப்போ இந்த அபி என்ற கடையில் சாப்பிட்டு இப்போ கிளம்ப போகிறோம். சாப்பிட்டோம் ஆல்ரெடி. இந்த கடையில் வந்து நல்ல சாப்பாடு இருக்குது, வந்து நீங்கள் சாப்பிடலாம். இந்த ரெஸ்டாரண்ட் சவுத்தில் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லோருக்கும். இந்த கடையில் வந்து சாப்பிடலாம். சாப்பிட்டு இப்போ நாங்கள் நடந்து போக போகிறோம், சவுத்தில் போக போகிறோம். அதைத்தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ காட்ட போகிறோம் மக்களே. சவுத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் மக்களே, பார்க்கலாம் நீங்கள். மற்றது வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களே இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. ஓகே மக்களே, வாங்க வீடியோ கூட தொடரலாம். பார்த்தீங்களா சவுத்தில் மக்களே பாருங்க, இதில் ஒரு தமிழினி தமிழினி கடை இருக்குது, தமிழ் கடை. இதில் ஷாப்பிங் செய்யலாம். இங்கே நாகக்கடை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இந்தியாவில் வந்து சாயங்காலம் போய்க்கு நிற்கிறேன் பார்த்தீங்களா. மரக்கறி எல்லாம் வெளியில் போட்டிருக்கு பாருங்க. நிறைய மரக்கறி எல்லாம் இருக்குது. அப்படியே போகிறோம். அங்கே போனால் தான் நிறைய உடுப்பு கடை எல்லாம் இருக்குது. வாங்க அவங்கள ஒன்றை காட்டுறேன். இடங்களை பார்த்தீங்களா சவுத்தில் எப்படி நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. கடையில் பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நிறைய ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. ரெஸ்டாரண்ட் எல்லாமே ஸ்டுடியோ ஏதோ அது போல பாருங்க. பாருங்க அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போட்டிருக்கு, படங்கள் எல்லாம் போட்டிருக்கு, ஹீரோ படங்கள்லாம் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கு பாருங்க. ஏன்னா ஈவினிங்னு சொன்னால் இன்னும் நிறைய சனமாக இருக்கும். இப்போ நான் கடையெல்லாம் திறந்தது. இப்போ நாங்கள் பாருங்க அப்படியே போகிறோம். பார்த்தீங்களா? அங்கெல்லாம் நிறைய கடைகள் இருக்குது பாருங்க. நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அங்கால ஒரு வாகனங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இங்கே நான் நடந்து போய் கொண்டு இருக்கிறேன். அதே போல நீங்கள் நீங்கள் போட்டிங்க உடுப்பு கடைக்குள்ளே. அப்போ நான் போய் கொண்டு இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் உண்மையிலே இந்த இந்த இடத்துல வந்து எங்களோட ஊரை பார்த்த மாதிரியே இருக்கும். எல்லாம் நிறைய சாமான்கள் இங்கே இருக்குது. எல்லாம் சுட சுட எல்லாம் மொழியில் வச்சு எல்லாம் போட்டு விற்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் நான். ஓ நீங்கள் பார்க்கலாம் இன்றைக்கு இந்த வீடியோவில். பார்த்தீங்க அந்த சூக்கோன் எல்லாம் வச்சு விற்கணும் வெளியில் சூடாக. பார்த்தீங்களா? இந்த பாத்திரங்கள் எல்லாம் கிடக்கு. பாத்திர கடைகள் அவங்கள போனால் அப்படியே பஸ் போகுது. நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? நிறைய கடைகள், நகை கடை இருக்கு அங்கால. நகை கடைகள் ஃபுல்லாக. எந்த இடம் பிஸி தான் இந்த ரோட்டு, பயங்கர பிஸி. இந்த நகை கடை, இந்த நகை கடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையை பாருங்க எப்படி இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட் என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ரெஸ்டாரண்ட் சூப்பராக இருக்குது. கேக் ஐட்டங்கள் எல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? கேக் கடையாகும், நல்லா இருக்கு. சூப்பரான கேக்குகள் எல்லாம் இருக்கு. பார்த்தீங்களா மக்களே? இந்தியாவில் பாருங்க, கமலா திருப்பிட்டேன். உடுப்பை பாருங்க, என்ன விலை போட்டிருக்கீங்கன்னு பாருங்க. டென் பவுன் போட்டிருக்கு பஞ்சாயத்து பார்த்தீங்களா? டென் பவுன் சவுத் டென் பவுன் பார்த்தீங்களா? டென் பவுன் டென் பவுன் பார்த்தீங்களா? டென் பவுனுக்கு எங்கே எடுப்பீங்களா? பாருங்க, இது பதினஞ்சு பவுன். நல்ல வடிவாக இல்லை இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே. பெண்களுக்கு ஏற்ற ஆடைகள் டென் பவுன் பதினஞ்சு பவுன் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. நாங்கள் எல்லாம் உங்களுக்காக பார்க்கணும். உண்மையிலே நிறைய தான் போட்டிருக்கு பாருங்க. இங்கெல்லாம் பத்து பவுன், டென் பவுன், இதெல்லாம் டென் பவுன், பதினஞ்சு பவுன், சாரி பதினஞ்சு பவுன், பதினஞ்சு பவுன், டென் பவுன். இதுவும் டென் பவுன் தான், எல்லாம் டென் பவுன் தான். அங்கெல்லாம் முடியா இருக்கு பாருங்க. ஒரு பெரிய கடை வழியில் போட்டு விற்கிறேன் பாருங்க. Ten pound thirty five pound இருக்கலாம் கிடையாது பார்த்தீங்களா? இது பதினஞ்சு பவுன், பத்து பவுன் என்ன நல்லா இருக்கும். ஓ பதினஞ்சு பவுன், ஓ ஃபிஃப்டி பவுன் ஆஃப் பாருங்க. இந்த வடிவான பஞ்சாயங்களை பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த இதான் இந்த கடை. இந்த கடைக்கெல்லாம் நல்ல பஞ்சாயல் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா எல்லாம் போட்டுருக்கோம். இதுக்குள்ளே நாங்கள் எடுக்க போகிற உடுப்பு பாருங்க, காட்டுறவங்களுக்கு இதுதான் கடையா சவுத்தில் இருக்க கடையை காட்டுறோம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப். ஏ
ஹலோ.
இதில் வந்து பாருங்க எண்பத்தொம்பது பவுன் எல்லாம் போட்டுருக்கு. எண்பது தொண்ணூற்றி ஒம்பதான இருபது இருபது பவுன் போட்டிருக்காங்க, இருநூறு பவுன் சாரி. நிறைய பாருங்க. இங்கே இந்த கொஞ்சம் விலை கூடின கிடக்கு. அங்கே திரும்பினா அங்கே மெலிவு, அங்கேயும் இருக்கும். இப்போ டென் பவுன் இது பார்த்தீங்களா? டென் பவுனுக்கு இப்படி மெலிவாக இருக்கணும். இந்தியாவில நாற்பத்தொம்பது பவுன் எழுபத்தொம்பது பவுன். அங்கே சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே
அங்காலும் இருக்குது பஞ்சாபி.
ஆ இங்கே நல்லா இருக்குண்ணா.
எனக்கு இந்த கலர்ல ஏற்கனவே இருக்குது ஆல்ரெடி.
இங்கே forty nine pound, thirty pound, thirty five pound, twenty pound பார்த்தீங்களா? எல்லாம் ஒரு ஒரு விலையில் கிடக்கு. முப்பது முப்பத்தஞ்சு பவுன் பார்த்தீங்களா ஒரு ஒரு விலையில். இதை பார்த்தீங்களா முப்பத்தி ஒன்பது பவுன் முப்பத்தொம்பது பவுன் போட்டிருக்கணும். எல்லாம் சேல் போட்டிருக்கணும். காஃப் ரைஸ் நிறைய மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வடிவாக இருக்குது. ஃபிஃப்டி போப்போம் ஃபிஃப்டியா ஐம்பத்தொம்பது பவுன்.
இது வடிவா இருக்கு இங்க. நீ அந்த அந்த இந்த காங்க.
பக்கத்தில் நின்று உங்களை நல்லா இருக்கணும் பாருங்க. இது நல்ல கிராண்டானது. டூ ஹண்ட்ரட் பவுனை நைன்டி நைன் பவுன் போட்டிருக்கேன் பாருங்க. இது கிராண்ட் எல்லாம் தொண்ணூற்றொம்பது நூறு பவுன். இங்கே நல்ல கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் கிராண்டானது. இருநூறு பவுன்ஸு நூறு பவுன்ஸ் தொண்ணூற்றொம்பது நூற்றி பத்து அப்படியெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சூப்பராக இல்லையா பஞ்சாபி? இது இதை பாருங்க எப்படி நல்லா இருக்குன்னு சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இஞ்சி நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இஞ்சால திருப்பினா இஞ்சால வேறுங்க. சின்ன பிள்ளைகள்ண்டு சின்ன பிள்ளைங்க பதினஞ்சு ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா முப்பது ரூபா அப்படி போகுது ஒரு விலையில் பார்த்தீங்களா? இதெல்லாம் பதினஞ்சு ரூபா வேறுங்க. இன்னும் அழகாக இருக்குது. மக்களை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களை இந்த கடையில் உண்மையிலே மலிவு. நாங்கள் எடுத்துட்டோம் இல்லை பஞ்சாபிகள் சூப்பர் மலிவு. நான் கடையை உங்களை காட்டியிருக்கேன். நீங்கள் சவுத்தெல்லாம் இருக்குது. சவுத்தில் உண்மையிலே நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் வந்து வந்து பார்த்து பார்த்து எடுக்கலாம் கடையில். என்னென்னு சொன்னால் என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அங்கே வந்து எடுக்கலாம். என்ன சொன்னால் நிறைய வந்து நிறைய ஓவர் போட்டிருப்பாங்க கடையில் பாருங்க. இங்கெல்லாம் நிறைய ஓவர் போட்டிருக்கு. அப்படியே வந்து நீங்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம். விரும்பின கடைகளுக்கு போகலாம். போய் போய் செக் பண்ணி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா இந்த இடம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாருங்க நிறைய கடைகள் உடுப்பு கடை இந்தியா மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க இந்தியா மாதிரி இல்லையா உங்களுக்கு பாருங்க பார்க்க பார்த்தீங்களா? அங்கே எல்லாம் நிற்கிறோம் அங்கடைய ஆக்கள் அதுக்குள்ளே போட்டீங்கன்னா பாருங்க அந்த அந்த கடைக்கு நிற்கணும். அதுக்குள்ளே போய் அங்கே காட்டணும் உங்களுக்கு வாங்க. ஒரு இஞ்சாலையும் இஞ்சாலையும் பத்து ரூபா போட்டிருக்குங்க. இங்கே இருபத்தஞ்சு ரூபா பத்து ரூபா எந்த கடையிலும் பத்து ரூபா போட்டிருக்கு. பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா அஞ்சு வரும் எல்லாம் ஒரு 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 விதமாக கடை பார்த்தீங்களா? அஞ்சு இதுலேயும் கிடக்கு. இந்த பத்து ரூபா அந்த செட்டு. இந்த பஞ்சா இருபது ரூபா ஒரு ஒரு விலையாக போட்டிருக்கேன் பாருங்க. இங்கே சாப்பாடு கடையை பார்த்தீங்களா? இங்கே சாப்பாடு எல்லாம் வச்சு புளிஞ்சு குடிக்கணும். இஞ்சால கடை இஞ்சால கடை பாருங்க. சனங்கள் எல்லாம் வந்து நிறைய ஆட்கள் வந்து நிற்கணும் பாருங்க. பார்த்தீங்களா? அங்கால பார்த்தீங்களா கடையில் நிறைய மக்கள் வந்து நிற்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா? அதெல்லாம் அந்த இனிப்புகள் எல்லாம் செய்து பொரிச்சு விற்கணும் பாருங்க. இந்த இதான் நீங்கள் ஹோட்டல், இதுதான் அந்த ஹோட்டல் புரிஞ்சிடும்.
ஓகே ஜிலேபி.
பானிபூரி சூப் ஒன்று பாருங்க, சுட சுட லேட்டாக சாப்பிடுவோம். நான் இப்போ சாப்பிட வந்து இதெல்லாம் சூப் ஒன்று பாருங்க, சுட சுட தருவாங்க போட்டு சுட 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 போட்டு தருவாங்க பாருங்க. இங்கெல்லாம் உடுப்பு இல்லை பாருங்க, எங்கே பார்த்தாலும் உடுப்பு கடை தான் பாருங்க. மலிவு விற்பனை, லண்டன் சவுத்தலில் மலிவு விற்பனை பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் விலை கூடி ஐம்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தொம்பது ரூபா பார்த்தீங்களா? இந்த அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் போட்டிருக்காங்க.
இந்தியாவில் இருந்தாங்க ஸ்வீட் ஒன்று சாப்பாடு எல்லாம் வச்சு விற்கணும். சாப்பாடு எல்லாம் அங்கால பார்த்தீங்களா? கடையை பார்த்தீங்களா? பஸ் முறைக்கு பஸ் போய் பாருங்க. பார்த்தீங்களா கடையில் என்ன பஞ்சாபியில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சவுத்தில் வந்து பஞ்சாபி தான் ஃபேமஸ்ஸு. பாருங்க நகை கடைகள் எல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாபி தான் செம. பாருங்க பாருங்க அங்கெல்லாம் திருப்புறம் கமராவை நிறைய மக்கள் வரையணும் பாருங்க. வாகனங்களை பாருங்க, டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ பிஸியான ஏரியான்னு பார்த்தீங்களா? இந்தியாவில் பானிபூரி எல்லாம் குடிக்கணும் சனம் நிற்கிது கியூவில் பாருங்க. கொஞ்சம் பிஸியான இடம் கொண்டு பாருங்க, எப்படி பிஸின்னு பார்த்தீங்களா இடத்து. அங்கே பஸ்ஸும் வந்து நிற்கிது பாருங்க. பஸ்ஸை பாருங்க, சனத்தை பாருங்க. பாருங்க ஃபுல்லாக கடை தான் பாருங்க. இந்தியா பார்த்த மாதிரி இல்லையா பாருங்க. பார்த்தீங்களா? இந்தியாவில் ஒரு பஞ்சாபி கடையை பாருங்க. எல்லாம் பஞ்சாபி தான் பாருங்க. ஜஸ்ட் எடுக்கல பஞ்சாபி பாருங்க. இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு பஞ்சாபி பார்த்தீங்களா? முப்பத்தஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பத்து ரூபா எல்லாரும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா போட்டிருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அம்மாக்கள் அங்கே போட்டு உள்ளுக்கு நீங்கள் பெரிய கடை பாருங்க. இது உள்ளே போனால் நிறைய கடை இருக்குது. பெரிய கடை சாரி பாருங்க. அங்கால இது என்ன பானிபூரி அதெல்லாம் விற்கணும். ஸ்வீட் கார்ன் எல்லாம் வச்சு தருவினம். பானிபூரி எல்லாம் விற்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக கடை தான் அங்கால பார்த்தீங்களா? எவ்வளோ சனங்களை இதுக்குள்ள பார்த்தீங்களா நகைகள் மாதிரி எல்லாம் பித்தளையை போட்டிருக்காங்க பாருங்க. மாலைகள் பாருங்க, நிறைய சனங்கள் அஞ்சு ரூபா பார்த்தீங்களா? Five one fifty five five pound.
Evil eyes bad. Can't have it.
இது ஒன் ஃபிஃப்டி, இது ஃபைவ் பவுண்ட். இதெல்லாம் ஃபைவ் பவுண்ட் பாருங்க. காப்புகள் மாலைகள் எல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே மண் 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 போடு போட்டு சூப்பராக இருக்கு. வருங்க மண் பவுன் நல்லா இருக்கு. ஆ ஏ வருங்க மண் பவுன்.
You want this? Yes.
இது ஒன் பவுன் பாருங்க. மாலை சின்ன போட போயினாங்க எடுக்கிறா மகள் பார்த்தீங்களா? நிறைய ஆட்கள் பார்த்தீங்கன்னா என்ன பிஸின்னு பார்த்தீங்களா? கடை விட கடை பார்த்தீங்களா? சரியான பிஸி பாருங்க. ஒரிஜினல் பவுன் மாதிரி இல்லையா? ஃபுல்லாக உடுப்பு தான் இங்கே வரும். சின்ன பிள்ளைன்னு உடுப்புலாம் பார்த்தீங்களா? நிறைய உடுப்பு இருக்குது பார்த்தீங்களா? மளிகை போட்டிருக்கு. ஐம்பத்தொம்பது ரூபா நாற்பத்தொம்பது ரூபா நிறைய உடுப்புகள் போட்டிருக்கு பாருங்க. லைனாக பார்த்தீங்களா? இஞ்சால பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு இங்க பாருங்க. ஆண்களுக்கு ஏற்ற உடுப்புகளும் இருக்குது பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது. பிடிச்சிருந்தால் வந்துடுங்கோ. டுவெண்ட்டி பவுன் எல்லாம் போட்டிருக்கு. மளிகைத்தான் போட்டிருக்கு எல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பாருங்க அப்படி பாருங்க. பெரிய கடை பார்த்தீங்களா? நிறைய பஞ்சாபி எல்லாம் பாருங்க. அப்படியே இருக்குது பாருங்க. இஞ்சி கீழே பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குண்டு பார்த்தீங்களா? இஞ்சால உண்மையிலே சூப்பராக இருக்குது. உண்மையாக நல்லா தான் இருக்குது. பாருங்க, லெஹங்கா ஒன்று எடுத்து நாங்கள் பாருங்க எப்படி இருக்குண்டு பாக்கினோம். என்ன விளையாடுன்னு தெரியல, செக் பண்ணி கண்டிக்கணும். நல்ல வடிவாக தான் இருக்குது. நல்ல கலர் சூப்பராக இருக்குது. பாக்கினோம் பாக்கினோம். இஞ்சால பாருங்க என்ன வடிவாக இருக்குன்ட்டு பார்த்தீங்களா? இஞ்சால பஞ்சாபியை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? அங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க பாருங்க. இது இந்த வெளியே பார்ப்போம் என்ன விலையாண்டு. ஆமாம், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா சரியான விலை பார்த்தீங்களா? லெஹங்கான்னு நினைக்கிறேன். அது ம் நல்லா இருக்குது. இங்கே இங்கே பாருங்க என்னென்ன கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க என்ன வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? இஞ்சி ஒவ்வொரு ஒரு கலரில் நல்ல டிசைன் அடிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க பார்த்தீங்களா? எப்படி பார்த்தீங்களா? எப்படி நல்ல வடிவா. இது மல்லியத்தான் போட்டிருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் விலை கூட. இது நூற்றி பத்து நூற்றி இருபது பாருங்க. ஒரு ஒரு விலையில் இருக்குது பாருங்க. விலைக்கேற்ற உடுப்பு தானே பார்த்தீங்கன்னு சொன்னால். இங்கே பாருங்க பெரிய கடை பார்த்தீங்களா? ஒரு இந்தியா கொண்ட கடை தான் இது. நிறைய கடை இருக்குது இங்கே சவுத்தோலில் இதே மாதிரி பாருங்க. இங்கே தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அப்படி இங்கே திரும்பவும் இங்கே பாருங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு சூப்பராக இருக்குது. இந்த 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 கடையெல்லாம் உள்படுத்துனாங்க. சரியான மலிவு. லேயங்காய் எல்லாம் இருக்குது. உங்க காட்டு நம்ம உள்ளுக்கு பார்த்தீங்களா? லேயங்காய் இருக்குது பாருங்க. பெரிய கடை இது சவுத்தெல்லாம் இருக்குது பாருங்க. வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வாங்கலாம் நீங்கள் மக்களே. யூகேல இருக்கிற மக்கள், லண்டனில் இருக்கிற மக்களுக்கு இந்த இடங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும் கூடுதலாக பாருங்க. இதை எடுத்துட்டு நாங்கள் இப்போ அங்கால போகிறோம் பாருங்க. இஞ்சால எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இதெல்லாம் பதினஞ்சு பவுன் போட்டிருக்கு பாருங்க. தலைங்க பதினஞ்சு பவுன், இது ஒரு பவுன், பத்து பவுன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே வாங்க. இதான் கடையா? முத்தல சனம் பார்த்தீங்களா? நிறைய சனங்க அப்படி இருக்குன்னு பாருங்க. ஆவி பறக்கு பாருங்க. பானிபூரி எல்லாம் வச்சு விற்கணும். ஆவி பறக்கு சென்ட் எல்லாம் விற்கணும் இஞ்சால. பார்த்தீங்களா? நிறைய பஞ்சாயம் எடுத்துட்டு வாரோம் பாருங்க மக்களே. இஞ்சால வார ஜெர்மன்காரி இவாக்கு தான் பஞ்சாயம் எடுத்துனாங்க எல்லாம். இவா தானே இப்போ நாங்கள் கூட்டிக் கொண்டு திரிகிறோம் இடங்கள் காட்டுறதுக்கு. ஜெர்மன்லேருந்து வந்தவா பார்த்தீங்கன்னு சொன்னால் இவா தான் குமாரின் அக்கா நம்ம மகள். இவா தான் இப்போ கூட்டின்னு வந்து நாங்கள் சவுத்தோளுக்கு பஞ்சம் எடுக்கிறதுக்கு எல்லாம் எடுத்தாச்சு. ஆளுக்கு ஆளை எல்லாம் சுற்றி காட்டிட்டோம். அதோட நான் உங்களுக்கும் சுற்றி காட்டுறேன், சவுத்தில் காட்டிட்டேன். ஓகே, வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே.
முடிக்க போகிறேன். வாங்க அங்கே வருவோம். பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ வந்து நாங்கள் சவுத்தில் வந்து ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம் வீட்டை. என்னென்னு சொன்னால் நிறைய பஞ்சாயத்து மளிகை போட்டிருக்கு மக்களே. நல்ல உடுப்புலாம் மளிகை போட்டிருக்கு. இங்கே வந்து பஞ்சாயத்து சரியான ஃபேமஸ், நீங்கள் வந்து வாங்கலாம் மக்களே. வேறு என்ன, இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். மற்ற என்னென்னு சொன்னால் வீடியோ முடிக்க முதல் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஆறாவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க மக்களே. அப்போ எனக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும், எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். மற்ற வீடியோ பார்க்குறீங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க மக்களே. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய் பாய். பாருங்க சவுத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணுங்க. பாய் மக்களே.